ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம் வாங்க. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் பத்தாம் நாள் வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம். ஆங்கில தேதி இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பஞ்சமி திதி காலை ஆறு ஒன்பது வரைக்கும் இருக்குங்க. அதுக்கப்புறம் சஷ்டி திதி ஆரம்பிக்குது. அது இரவு மூணு முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குங்க. இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆறு ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும் மாலை உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்று சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நன்னாளாக அமைகிறது. இன்றைய ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் மாலை மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை, குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்று சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னும் பொழுது அம்மன் வழிபாடு, அதுவும் ஆடி வெள்ளிங்க. அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுறது, அபிஷேகம் பார்க்கறது, அம்மன் அம்மனுடைய வழிபாடு மிக சிறப்பு. சஷ்டி திதியாக இருப்பதால் ஆறுமுகனை வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் ஏறுமுகமாக அமையும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசிக்கு இரண்டாம் இடத்து அதிபதியான சந்திர பகவான் பத்தாம் இடத்தில் ராகுவோடு இணைந்திருக்கிறார். வேலைகளில் தொழிலில் சில சின்ன சின்ன சிக்கல்கள் உண்டாகலாம். இருந்த போதிலும் சுக்கிரன் புதன் இரண்டாம் இடத்தில் இருப்பது நல்ல ஒரு லட்சுமி கடாட்சத்தை காட்டுகிறது. வருமானம், அதாவது இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் சனி வக்ரம் பெற்றிருப்பதால் அஷ்டமத்து சனியின் வீரியம் இருந்தாலும் காலதாமதமாக சில நன்மைகள் நடைபெறக்கூடிய நிலை இருக்கிறது. காலையில் எதிர்பார்த்த செயல் மாலையில் சரியாகிவிடக்கூடிய நிலை. சற்று மனக்குழப்பங்கள் உள்ள நாள். சுபகாரியங்கள் சற்று காலதாமதமாக ஆகும். இருந்த போதிலும் நீங்கள் சமாளித்து கொள்வீர்கள். நண்பர்களிடையே நல் உறவுகள் ஏற்படும். அவர்களால் நன்மைகளும் ஏற்படும். தொழிலில் சற்று மந்த நிலை ஏற்படலாம். கடன் பிரச்சனைகள் சிலருக்கு தலை தூக்கக்கூடிய ஒரு நிலையாக இந்த நாள் அமைகிறது. காரிய தடைகள் ஏற்பட்டாலும் விலகி அனுகூலமான ஒரு நாள். ஆடை ஆபரண சேர்க்கைகள் இன்று ஏற்படும். அரசியலில் ஒரு சிலர் செல்வாக்கு பெறக்கூடிய ஒரு நாள் நாளாக இன்று அமைகிறது. எப்படி இருந்தாலும் சற்று எச்சரிக்கையுடன் கவனமாக இருங்கள் அவசியம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அசையா சொத்துக்கள் மூலம் கூட செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.